வாங்க, Zero Limits மற்றும் டாக்டர் இஹாலகாலா கியூ ஹியூலன் எழுதிய Zero Limits புத்தகத்தை அடிப்படையா வச்சு ஒரு ஆழமான அலசல்குள்ள போகலாம். சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி. மனநோயால பாதிக்கப்பட்ட ரொம்பவே அபாயகரமான குற்றவாளிகள் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரியை கற்பனை பண்ணிக்கோங்க.
ம்.
அங்கே ஒரு டாக்டர் அந்த நோயாளிகளை நேர்ல பார்க்காம அவங்க கேஸ் ஃபைலை மட்டும் படிச்சு எல்லாரையும் குணப்படுத்தினாருன்னு சொன்னா நம்புவீங்களா?
இது ஏதோ சினிமா கதை மாதிரி இருக்குல்ல?
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
ஆனா இதுதான் டாக்டர் ஹியூலனோட உண்மை கதை. இதுக்கு அவர் பயன்படுத்தின ஒரு முறை தான் ஹோ ஓ போனோ போனோ.
ஹோ ஓ போனோ என்னது அது? பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஹோ ஓ போனோ போனோ இது ஒரு பழங்கால ஹவாய் குணப்படுத்தும் முறை.
ஓஹோ, இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் வந்து சரி செய்தல் அல்லது ஒரு தவறை சரி செய்தல்.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட மைய கருத்து என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும், அது நல்லதோ கெட்டதோ, நாம ஹண்ட்ரட் பர்சன்ட் முழு பொறுப்பை ஏத்துக்கிட்டா நம்மால வரம்புகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது தான்.
ஆமா,
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்புங்கிறது எப்படி சாத்தியம்? இதைத்தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
மிகச்சரியா. ஹோ போனோ போனோவோட தத்துவமே ரொம்ப ஆழமானது. அதாவது நமக்கு வர்ற பிரச்சனைகள் வெளியிருந்து வர்றதில்ல,
அப்போ எங்க இருந்து வருது?
அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கடந்த காலத்தோட வலி நிறைஞ்ச நினைவுகளோட ஒரு ரீப்ளே மாதிரி தான். அதனால ஒருத்தரை குணப்படுத்தணும்னா நாம அவங்கள சரி பண்ண தேவையில்ல.
அப்போ
அவங்க பிரச்சனை நம்மகிட்ட என்ன பாதிப்பை உண்டாக்குதோ அந்த பாதிப்பை நமக்குள்ள சரி செஞ்சாலே போதும். உங்க யதார்த்தத்துக்கு நீங்க முழு பொறுப்பேற்கும் போது அதை மாத்துற சக்தியும் உங்க கைக்கு வருது.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே ரொம்ப நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. அந்த டாக்டர் கதையை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சொல்ல, அவர் பேரு டாக்டர் இஹாலகாலா ஹியூலன். அவர் ஹவாயில மனநலம் பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கான ஒரு அரசு மருத்துவமனையில வேலைக்கு சேர்றாரு.
ஓகே.
அந்த வார்டு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமா இருந்திருக்கு. அங்க வேலை செய்யற நர்ஸ்கள், ஊழியர்கள் எல்லாம் எப்போ வேணும்னாலும் தாக்கப்படலான்னு ஒரு பயத்தோடவே இருந்தாங்க.
ஐயோ,
நிறைய பேர் வேலையை விட்டு நின்னுட்டாங்க. அந்த இடமே ஒரு நரகம் மாதிரி இருந்திருக்கு.
அப்படிப்பட்ட இடத்துல தான் அவர் வேலைக்கு போயிருக்கார்.
ஆமா, அங்கதான் டாக்டர் ஹியூலன் ஒரு வித்தியாசமான வழிய கையாண்டார். அவர் நோயாளிகள் கிட்ட நேர்ல போய் கவுன்சிலிங் பண்ணல, அவங்க கிட்ட பேசக்கூட இல்ல.
என்னது, பேசவே இல்லையா? அப்புறம் எப்படி குணப்படுத்தினாரு?
அதுதான் இங்க விஷயமே. இதுக்கு பதிலா அவர் தன்னோட ஆபீஸ்ல உட்கார்ந்து ஒவ்வொரு நோயாளியோட ஃபைலையும் எடுத்து படிச்சு தனக்குள்ளேயே வேலை செய்ய ஆரம்பிச்சார்.
இதுதான் எனக்கு புரியல. தனக்குள்ளேயே வேலை செஞ்சார்னா என்ன அர்த்தம்?
அவங்கள படிக்கும்போது அது தனக்குள்ள என்ன மாதிரியான உணர்ச்சிகளை, எண்ணங்களை கொண்டு வருதுன்னு அவர் கவனிச்சார்.
ஓ, கோபம், வருத்தம், அருவருப்பு மாதிரி உணர்ச்சிகளா?
ஆமா, அந்த உணர்ச்சிகளுக்கு அவர் முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அதை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சார்.
சரி, ஒருத்தர் தன்னோட ஆபீஸ்ல உட்கார்ந்து ஃபைல படிச்சு தனக்குள்ளேயே பேசிக்கிட்டா பல வருஷமா வன்முறையில இருந்த குற்றவாளிகள் குணமாயிட்டாங்கன்னா இது எப்படி சாத்தியம்?
நல்ல கேள்வி. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழு பொறுப்புங்கிற கருத்தோட ஆணிவேர். இதோட விளைவுகளை பார்க்கும்போது தான் இதோட சக்தி புரியும்.
என்ன விளைவுகள்?
சில மாசத்திலேயே அந்த வார்டுல நம்ப முடியாத மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது.
அப்படியா?
கை கால்கள்ல சங்கிலியால கட்டப்பட்டிருந்த நோயாளிகளை சுதந்திரமா நடமாட விட்டாங்க.
அடேங்கப்பா!
அதிக டோஸ்ல மருந்து எடுத்துக்கிட்டவங்களுக்கு மருந்த குறைக்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் முழுசா குணமாகி வீட்டுக்கே அனுப்பப்பட்டாங்க.
என்ன சொல்றீங்க? அந்த வார்டையே சில வருஷத்துல மூடிட்டாங்கன்னு கூட சொல்றாங்க. இது உண்மையா?
நூற்றுக்கு நூறு உண்மை. நோயாளிகள் மட்டும் இல்ல, அந்த வார்டோட சூழலே மாறுச்சு. ஊழியர்கள் சந்தோஷமா வேலைக்கு வர ஆரம்பிச்சாங்க.
ம்.
நோயாளிகளும் ஊழியர்களும் நட்பா பழக ஆரம்பிச்சாங்க. கடைசில அங்க குணப்படுத்த நோயாளிகளே இல்லாததால அந்த வார்டையே மூடிட்டாங்க.
இது ஒரு அசாத்தியமான விஷயம். அப்போ இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்பு தத்துவம் எப்படி வேலை செய்யுது?
இப்போ நாம ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்புன்னு சொல்லும் பொழுது அது தப்பு நம்ம மேலதான் சொல்றது கிடையாது. இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ யாராவது உங்களை ரோட்ல திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்க காரணம் இல்ல. ஆனா அந்த நிகழ்வு உங்க வாழ்க்கையில உங்க யதார்த்தத்துல நடந்திருக்குல்ல?
ஆமா.
அதனால உங்களுக்கு ஏற்படுற கோவம், வருத்தம், அந்த அனுபவம், அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. ஏன்னா அது உங்களுக்குள்ள இருந்து தான் வருது.
ஓ, அப்போ பிரச்சனைகள் வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா. டாக்டர் ஹியூ லென் என்ன நம்பினார்னா, அந்த நோயாளிகள் கிட்ட அவர் பார்த்த அத்தனை பிரச்சனைகளும் அவருக்கும் அந்த நோயாளிகளுக்கும் நடுவுல இருந்த பகிரப்பட்ட தவறான நினைவுகளோட விளைவுதான்னு நினைச்சார்.
ம்.
அதாவது அந்த பிரச்சனையில அவருக்கும் ஒரு பங்கு இருக்கு.
ஷேர்ட் எரர் மெமரிஸ், பகிரப்பட்ட நினைவுகளா?
மிகச்சரியா. அதனாலதான் அவர் தன்னைத்தானே சுத்தம் செய்யும்போது, அதாவது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது, தனக்குள்ள எழுந்த அத்தனை எதிர்மறை உணர்வுகளையும் சரி செய்யும் போது அந்த பகிரப்பட்ட நினைவுகளும் குணமாகுது.
அப்போ அவர் குணமாகும் போது மத்தவங்களும் குணமாகறாங்க.
ஆமா, உளவியல் ரீதியா பார்த்தா இது லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதோட ஆழமா தொடர்புடையது. பிரச்சனையின் மூலம் வெளியே இருக்குன்னு நம்பும்போது நாம பலவீனமா உணர்றோம்.
ஆனா பிரச்சனையின் மூலம் நமக்குள்ள இருக்குன்னு நம்பும்போது
அதை தீர்க்கிற சக்தியும் நம்ம கிட்டே இருக்குன்னு நம்ம உணர்றோம். இது குற்றம் சாட்டுவதிலிருந்து சக்திக்கு மாறுற ஒரு பெரிய மனநிலை மாற்றம்.
புரியுது. இது குற்ற உணர்ச்சி கிடையாது. இது ஒரு விதமான அதிகாரத்தை நம்ம கையில எடுக்கிற மாதிரி.
சரி, அப்போ இந்த சுத்தம் செய்கிற முறை எப்படி வேலை செய்யுது? இதுக்கு என்ன பெரிய சடங்குகள், தியானம் எல்லாம் செய்யணுமா?
அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியம். இந்த முறை ரொம்பவே எளிமையானது.
அப்படியா?
இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நாலு மந்திர சொற்றொடர்களை திரும்ப திரும்ப சொல்றதுதான்.
நாலே நாலு வரிதானா? அது என்ன?
அந்த நாலு சொற்றொடர்கள்: நான் வருந்துகிறேன், தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நன்றி மற்றும் நான் உன்னை நேசிக்கிறேன்.
I'm sorry, please forgive me, thank you, I love you. அவ்வளோதானா?
இத நான் என் வாழ்க்கையில யோசிச்சு பார்க்கறேன். போன வாரம் என் மேலதிகாரி கிட்ட இருந்து ஒரு மெயில் வந்தது. அத படிச்சதும் எனக்கு பயங்கர கோவம்.
ம் அந்த நேரத்துல நான் அவரை குறை சொல்றதை விட்டுட்டு இந்த நாலு வரிய எனக்குள்ள சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்னு யோசிக்கவே சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதை யார்கிட்ட சொல்றது? அந்த மேலதிகாரி கிட்டயா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். இதை நீங்க யார்கிட்டயும் நேர்ல சொல்ல தேவையில்ல.
அப்போ
இத உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி கிட்டயோ பிரபஞ்சத்துக்கிட்டயோ இல்ல உங்க ஆழ் மனசுகிட்டயோ சொல்றீங்க.
சரி, எதுக்காக நான் வருந்துகிறேன், என்னை மன்னிக்கவும் சொல்லணும்? நான் தப்பு பண்ணலையே.
நீங்க தப்பு பண்ணுனீங்கன்னு இல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற எந்த வலி நிறைந்த நினைவு இந்த சூழ்நிலைய உருவாக்க காரணமா இருந்ததோ அதுக்காக நீங்க வருந்தி மன்னிப்பு கேக்குறீங்க.
ஓ, அப்போ நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் எதுக்கு?
நன்றின்னு சொல்லும்போது அந்த எதிர்மறையான நினைவுகள் அழிக்கப்பட்டு உங்களை சுத்தம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நீங்க நன்றி சொல்றீங்க.
புரியுது.
நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதுதான் இருக்கிறதுலே சக்தி வாய்ந்தது. இது தேங்கி நிக்கிற எதிர்மறை சக்திய அன்புங்கிற நேர்மறை சக்தியா மாத்துது. இது ஒரு சுயக்கருணை பயிற்சி மாதிரி.
சரி, இந்த நாலு சொற்றொடர்களை சொல்லி நம்மை நாம சுத்தம் செஞ்சுக்கிறோம். அப்படி இந்த பகிரப்பட்ட நினைவுகளை நாம தொடர்ந்து சுத்தம் செய்யும்போது என்ன நடக்குது?
அப்படி சுத்தம் செய்யும்போதுதான் நாம அந்த ஜீரோ நிலைன்னு சொல்லப்படுற இடத்துக்கு போறோம்.
ஜீரோ நிலையா? அப்படின்னா?
ஜீரோ நிலைனா நினைவுகள், திட்டங்கள், நம்பிக்கைகள், தீர்ப்புகள் எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான மனநிலை. அது ஒரு வெற்றிடம் மாதிரி.
ஒரு காலி ஸ்லேட் மாதிரி.
ஆமா, நம்மள் பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம மனசு கடந்த கால நினைவுகளோட ஒரு குப்பைத்தொட்டி மாதிரி தான் இருக்கு. அந்த பழைய டேட்டாவை வச்சுதான் நாம புது புது முடிவுகளை எடுக்கிறோம். அதனால தான் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான பிரச்சனைகள்ல சிக்கிறோம்.
ஆனா இந்த நாலு சுற்றொடர்களை பயன்படுத்தி தொடர்ந்து சுத்தம் செய்யும்போது நாம அந்த பழைய நினைவுகளை, அந்த பழைய புரோகிராம்களை அழிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. அப்போதான் நம்ம ஜீரோ நிலையை அடையிறோம். உங்க மனசு பூஜ்ய நிலையில இருக்கும்போது நீங்க பழைய நினைவுகளால இயக்கப்படுறதில்ல.
அப்போ என்ன நடக்கும்?
அப்போ தெய்வீக உத்வேகம், அதாவது டிவைன் இன்ஸ்பிரேஷன் உங்களை வழிநடத்த ஒரு இடம் கிடைக்குது. உண்மையான படைப்பாற்றல், தீர்வுகள் மற்றும் அற்புதங்கள் எல்லாமே இந்த நிலையிலிருந்து தான் பிறக்குதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்போ பிரச்சனைகள் ஒரு வாய்ப்பு மாதிரி.
ஆமா, ஒவ்வொரு பிரச்சனையும் பூஜ்ய நிலைக்கு திரும்பி போறதுக்கான ஒரு அழைப்பு மணி மாதிரி.
இது வரைக்கும் சொல்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த புத்தகத்துல வர ஒரு கருத்து எனக்கு ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு.
என்ன அது?
நோக்கங்கள் என்பவை வரம்புகளே.
இன்டென்ஷன்ஸ் ஆர் லிமிடேஷன்ஸ் அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்றார். நம்ம இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி வேலை செய்வது தானே இவ்வளவு நாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
எனக்கு இந்த வேலை வேணும், நான் இவ்வளோ சம்பாதிக்கணும்னு நாம இலக்கு வைக்கிறது தப்புன்னு சொல்றாங்களா?
இது பலரையும் குழப்புற ஒரு விஷயம்தான். புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, நாம ஒரு நோக்கத்தை உருவாக்கும் போது சாத்தியக்கூறுகளோட எல்லைய நாமே தீர்மானிக்கிறோம்.
புரியலையே.
ஒருவேளை பிரபஞ்சம் நமக்கு அதை விட பெரிய சிறப்பான ஒன்ன குடுக்க நினைச்சாலும் நம்மளோட குறுகிய நோக்கத்தால நாம அதை தடுத்துடுறோம்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
டாக்டர் ஹியூலென் ஒரு பேஸ்பால் உவமைய பயன்படுத்துறார். பேஸ்பால் விளையாட்டுல பந்து வருதுன்னு வச்சுப்போம்.
ம்.
அந்த பந்து தான் தெய்வீகம். உங்க வேலை அந்த பந்தை எப்படி அடிக்கணும்னு திட்டம் போடுறதில்ல. உங்க கவனம் எப்பவும் மனசுல எந்த நினைவுகளும் இல்லாம பூஜ்ய நிலைக்கு திரும்புறதுல மட்டும்தான் இருக்கணும்.
நான் ஜீரோல இருந்தா மட்டும் போதுமா?
ஆமா, நீங்க பூஜ்ய நிலையில இருந்தா சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான உத்வேகம் உங்களை தேடி வரும். அப்போ நீங்க செயல்பட்டா போதும். அந்த அடிய நீங்க அடிக்க மாட்டீங்க, அது உங்க மூலமா நிகழும்.
ஆனா நடைமுறை வாழ்க்கையில இது எப்படி? நான் ஒரு பார்க்கிங் இடத்தை தேடி போறேன்னா எனக்கு நுழைவாயில் பக்கத்துல இடம் வேணும்னு நினைக்கிறது இயல்பு தானே?
அதே உதாரணத்தை தான் புத்தகமும் சொல்லுது. நீங்க மாலுக்கு போறீங்க, நுழைவாயிலுக்கு பக்கத்துல இடம் வேணும்னு தீவிரமா நோக்கம் வைக்கிறீங்க.
சரி.
ஆனா பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மைல் தள்ளி இடம் கொடுக்குது. உங்களுக்கு கோபம் வரலாம். ஆனா ஏன் இப்படி நடக்குது?
ஏன்?
ஒருவேளை உங்களுக்கு அந்த நடைப்பயிற்சி தேவைப்படலாம், இல்லனா அந்த வழியில நீங்க சந்திக்க வேண்டிய ஒருத்தரை கவனிக்கலாம். நம்ம சின்ன அறிவுக்கு எட்டாத ஒரு பெரிய திட்டம் இருக்கலாம்.
அப்போ முடிவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யறதை விட்டுட்டு சுத்தம் செய்யறதுல மட்டும் கவனம் செலுத்தினா நமக்கு எது சிறந்ததோ அது நடக்கும்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா எல்லாவற்றையும் தெய்வீகத்திலும் விட்டுட்டா நம்மளோட பங்கு என்ன? இது நம்மள ஒரு விதமான சோம்பேறி ஆக்கிடாதா? இது தனிப்பட்ட தேர்வு செய்யும் சுதந்திரம் குறித்த பெரிய கேள்விகளை எழுப்புது.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிச்சயமா முழு பொறுப்பு என்ற கருத்தை ஏத்துக்கிறது சுலபம் அல்ல. குறிப்பா ஒரு பெரிய இழப்பு நடக்கும்போது இதுவும் ஏன் பொறுப்புன்னு சொல்றது கஷ்டம்தான்.
ஆமா.
ஆனா புத்தகம் சொல்றபடி இங்க இருக்கிற முக்கிய வேறுபாடு நினைவிலிருந்து செயல்படுறதுக்கும் உத்வேகத்திலிருந்து செயல்படுறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
நினைவிலிருந்து செயல்படுறதுன்னா?
அனுபவங்கள், பயங்கள், சந்தேகங்களோட அடிப்படையில செயல்படுறது. இது எப்பவும் வரம்புக்குட்பட்டது.
அப்போ உத்வேகம்னா என்ன?
தொடர்ந்து சுத்தம் செய்து பூஜ்ய நிலையிலிருந்து பெறப்படும் அந்த உள்ளுணர்வு தான் உத்வேகம். அது தெய்வீகத்திடமிருந்து நேரடியா வர்றது.
ஓ.
அது புதுசா இருக்கும், ஆக்கப்பூர்வமா இருக்கும், அதுக்கு வரம்புகளே கிடையாது.
அந்த உத்வேகத்தின் பேர்ல செயல்படுறதுதான் உண்மையான சுதந்திரம்.
அந்த உத்வேகத்தை சரியா அடையாளம் காணத்தான் நாம தொடர்ந்து சுத்தம் செஞ்சு மனச அமைதியா காலியா வச்சுக்கணும்.
மிகச்சரியா. இது சோம்பேறித்தனம் இல்ல, இது ஒரு உயர்நிலையில் விழிப்புணர்வோட செயல்படுறது.
ஆக Zero Limits நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, நம்ம உலகத்தோட வெளிப்புற சூழ்நிலைகளை மாத்துறதுக்கான சாவி நமக்குள்ளதான் இருக்கு.
ஆமா.
நூறு சதவீதம் பொறுப்பேற்கிறது மூலமாவும், நான் உன்னை நேசிக்கிறேன் மாதிரியான எளிய சொற்றொடர்களை பயன்படுத்தி நம்ம உள்மனதை, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பகிரப்பட்ட நினைவுகளை சுத்தம் செய்யறது மூலமாவும் நாம அமைதியையும் வரம்புகளற்ற சாத்தியங்களையும் அடைய முடியும்.
சரியா சொன்னீங்க. பிரச்சனைகள் என்பது தவறான நினைவுகளின் மறு ஒளிபரப்பு. அதை சுத்தம் செய்ய நமக்கு கிடைத்த வாய்ப்புகள், அவ்வளவுதான்.
சரி, இது உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம் நீங்க கேட்கலாம். உங்களுக்கு ஒரு சவாலான உறவு அல்லது ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்த முறை மத்தவங்கள குறை சொல்றதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் நில்லுங்க. அந்த சூழ்நிலை உங்களுக்குள்ள என்ன உணர்வுகளை கொண்டு வருதுன்னு கவனிங்க.
கோபம், வருத்தம், பயம், எதுவா இருந்தாலும்.
ஆமா, அந்த உணர்வுகளுக்காக பொறுப்பேற்று மனசுக்குள்ளேயே சுத்தம் செய்யும் செயல்முறையை தொடங்குங்க. நான் வருந்துகிறேன், தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. எந்த முடிவையும் எதிர்பார்க்காம.
ஆமா, நம்பிக்கையோட இத தொடர்ந்து செய்யுங்க. மாற்றம் முதல்ல உங்களுக்குள்ள தொடங்கும். அது நிச்சயம் உங்களை சுற்றியுள்ள உலகத்திலையும் பிரதிபலிக்கும்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த தத்துவத்தின்படி நம் எல்லாருக்குள்ளேயும் பகிரப்பட்ட நினைவுகள் இருக்கு. நாம பார்க்கிற பிரச்சனைகள், அது தனிப்பட்டதா இருந்தாலும் சரி, உலகளாவியதா இருந்தாலும் சரி, அது நமக்குள்ள இருக்கிற நினைவுகளோட பிரதிபலிப்பு தான்னா?
ஒருவேளை நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு குறிப்பிட்ட எதிர்மறை நினைவு, உதாரணமா போர், வறுமை, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நோய் தொடர்பான நினைவை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்துல சுத்தம் செஞ்சா, அது நம்மள சுற்றி இருக்கிற உலகத்துல எவ்ளோ பெரிய நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
ஓ.
இத சிந்திச்சு பாருங்க.